வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து ஒரு சரிவை கொடுத்துருக்கு. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இரு வெள்ளியோட விலையை பார்த்துட்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிறதுல காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரமாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு எண்பத்தி நான்காயிரத்து ஐநூறுலேருந்து தொண்ணூறாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற சரிவில் தான் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை எட்டு கிராம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு சரிங்கிறத இப்போ பார்க்கலாம். எட்டு கிராம் அறுபதாயிரத்து அறுநூத்தி எட்டாக காணப்படுது. நம்மளுக்கு மேலும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் தொண்ணூறு சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்திற்கு எவ்வளோ சரிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு கிராமோட விலை ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். எட்டு கிராமோட விலையை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி அறுபதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஐந்தாயிரத்தில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து சரிஞ்சு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஓராயிரத்து இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம யாருமே எதிர்பார்க்கல, உலக சந்தையில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர் போகுமா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் போகுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் கீழே வந்துச்சு. அப்போ கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சாக இருந்துச்சு. எப்போ ஒரு வேலை சரிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி அறநூறு வருமானு பார்த்தா ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு கீழேயும் வந்துருச்சு. அதே போல் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து இப்பயே ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு கீழே இந்த வாரத்திலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டை தாண்டி சரியிறப்ப என்ன ஆகுன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லை, தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வந்து பளிச்சுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்கும். அதே போல் கடந்த ஒன்றரை வாரங்களாக சரிவுல இருக்கிறதுனால அப்பப்போ சிறு ஏற்றங்கள் இருக்கலாம், இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நல்ல சரிவுலையே காணப்படுது.